அவனின் பார்வையில் நான். இரவின் மந்தமான விளக்குகள், மழையின் துளிகள் வீழ்ந்துவிட்ட பசுமை புல்வெளி, அந்த இடத்தில் நான் முதலில் அவனை பார்த்தேன். அவன் பார்வை வெறுமையானது போலவும், ஆனாலும் ஆழ்ந்ததொரு கேள்விகளை தோற்றுவிக்கும் வண்ணமாக இருந்தது. நான் அவனைக் கேட்டேன், என்னை பார்க்கும் இந்த கண்களுக்கு பின்னால் என்ன ஒளிந்திருக்கிறது? அவன் சிரித்து, மிகவும் அமைதியான குரலில் சொன்னான். நீயே உன்னைக் கண்டுபிடிக்க விரும்புகிறாயா? எனது பார்வையில் நீர் வெறும் உருவமல்ல, நீர் உண்மையை தேடுபவன், ஆனால் அதனை அறியாமல் உழைப்பவன். அவனுடைய வார்த்தைகள் என்னை குழப்பத்துடன் ஆனந்தத்தில் ஆழ்த்தியது. எப்படி? நான் என்ன தேடுகிறேன் என நான் கேள்வியுடன் அவனை நோக்கியேன். அவன் ஒரு கல்லை பிடித்துக் காட்டி சொன்னான். இந்தக் கல் உனக்கு வெறும் பொருளாகத்தான் தெரியும். ஆனால் இது ஒரு மரணத்தின் சாட்சியும் ஒரு புது தொடக்கத்தின் அடையாளமும். அதுபோல நீயும் உன் வாழ்க்கையில் ஓர் அடையாளமாக இருக்கிறாய். உன் பயணத்தில் அனைத்தும் முடிவில்லாத கோலங்கள் மட்டுமேயூ. அந்த வார்த்தைகள் என் மனதின் மூலையில் ஒளிந்திருந்த உணர்ச்சிகளை வெளிச்சத்தில் கொண்டு வந்தது. என் தேடல் எதற்காக? நான் யார்? நான் எந்த பாதையில் நடக்கிறேன்? அவன் என்னை சற்று நேரம் பார்த்து சொன்னான். நீ உன்னை மற்றவர்களின் பார்வையில் காண்கிறாய், ஆனால் உண்மையான நீர் உன் உள்ளார்ந்த பார்வையில் மட்டுமே வெளிப்படும். அந்த உரையாடலின் பிறகு அவனுடைய பார்வையில் நான் காண்பதில்லை. ஆனால் அவன் எனக்கு சொல்லித் தந்த செய்தி என் உள்ளத்தில் எப்போதும் மறக்க முடியாத தத்துவமாக மலர்ந்துள்ளது. வாழ்க்கை என்பது வேடிக்கைக்கான பார்வை அல்ல, அது உன் உள்ளார்ந்த உண்மையை சோதிக்கும் ஆய்வாகும்.